இந்த பெட்ரூம்லேருந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். உள்ளே வந்த உடனே ஒரு 4 அடிக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி. ஏன்னா நம்மளுக்கு கீழே வந்து பாத்ரூம் பைப்பெல்லாம் போகிறதுனால ஸ்டெப்பு அது வந்து உயரும் அப்படிங்கிற காரணத்தினால இங்கே ஒரு 4 இன்ச்சு ஒரு ஸ்டெப்பு மாதிரி கொடுத்து நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங்க்கு உள்ளே போகிற மாதிரி, அடுத்து வந்து ஒரு 5 இன்ச்சு உயரம் கொடுத்து நம்ம வந்து பாத்ரூம்குள்ளே போகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இதை வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 2 போர்ஷனாக பிரிச்சிருக்கோம். ஒன்று வந்து வெட் ஏரியாவும் ஒன்று வந்து ட்ரை ஏரியா அப்படிங்கிற மாதிரி பிரிச்சிருக்கோம். நம்ம வந்து குளிக்கிறதுக்காண்டி இதை வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு 3 அடிக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இங்கேருந்து ஒரு 3 அடிக்கு நம்ம வந்து குளிக்கிறதுக்கான ஏரியா கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து மீதி உள்ள போர்ஷன் எல்லாமே டாய்லெட்டு கொடுத்துருக்கோம். அது வந்து இங்கே வந்து வெஸ்டர்ன் இப்படி வச்சு அதுக்கடுத்து நம்ம வந்து இந்த வெஸ்டர்ன் ஏரியா தனியாக கொடுத்துருக்கோம். எதுக்கு அப்படின்னா இந்த போர்ஷனில் நம்ம வந்து ஒரு பீடிங் கிளாஸ் வைக்கணும் அப்படின்னா இதில் ஒரு கிளாஸ் மாதிரி கொடுத்துக்கலாம். கிளாஸ் மாதிரி கொடுத்து ஒரு சைடு ஸ்லைடிங் மாதிரி கொடுத்து நம்ம வந்து உள்ளே வந்து குளிச்சு இதில் ஸ்லைடிங் மாதிரி கிளாஸ் டோர் மாதிரி பயன்படுத்திக்கலாம். ஸோ அதுவும் இதுவும் ஒரு செப்பரேட் ஒரு இன்டீரியர் மாதிரி பண்ணலாம். சரிங்களா? ஸோ அந்த பர்பஸ்க்காண்டி இதை வந்து தனியாகவும் அதை வந்து தனியாகவும் கொடுத்துருக்கோம்.